Hi friends, welcome to Ambal Fashion. இப்போ நம்ம இன்றைக்கி வந்து nightycollection பார்க்க போகிறோம். nightycollectionஇல் வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து காலர் நைட்டி பார்க்குறோம். ஸோ இந்த காலர் நைட்டியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஜிப்பு வச்சது. இது எக்ஸல் சைஸு, ப்ரீமியம் குவாலிட்டி. நம்ம கொண்டு வந்திருக்கிறது ப்ரீமியம் குவாலிட்டியில் தான் கொண்டு வந்திருக்கோம். சைடு பாக்கெட் இருக்குது, ஓவர்லாக் இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா டூ சிக்ஸ்டி. இதில் வந்து ரெண்டு மாடல் இருக்குது, சரிங்களா? இது வந்து ஒரே கலர் தான். ஸோ ரெண்டு மாடல் இருக்குது. இன்னொரு மாடல் வந்து இந்த கலரு, இதுவும் அதே டூ சிக்ஸ்டி எக்ஸல் சைஸ் தான். சைடு பாக்கெட் ஓவர்லாக் இருக்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி இந்த மாதிரி டிசைன் வரும். இது ரெண்டு இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம மாடல் பார்க்கலாம். இது வந்து frock model nighty. Frock model நைட்டியில் இதுவும் வந்து பார்த்திங்கன்னா சைடு பாக்கெட் ஓவர்லாக் எல்லாமே இருக்குது. எக்ஸல் சைஸு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் அண்ட் ஆஃப் டபுள் கலரில் வரும். இது வந்து ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா டூ டூ சிக்ஸ்டி. இது வந்து எக்ஸல் டூ சிக்ஸ்டி. எக்ஸலில் ரெண்டு கலர் இருக்குது. இந்த கலர் ஒன்று, இதில் வந்து இன்னொரு கலர் வந்து இந்த பிங்க் மேட்சிங்கில் வரும். ஸோ இதுவும் டூ சிக்ஸ்டி. இதில் ரெண்டு கலர் இருக்குது. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ராக் மாடல்லையே நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கனாக்கா டபுள் எக்ஸல் இருக்குது. டபுள் எக்ஸலில் இது ரெண்டு கலர் இருக்குது. ரெண்டு கலர் வர மாதிரி. இது டபுள் எக்ஸல். இதுவும் சைடு சைடு பாக்கெட் ஓவர்லாக் எல்லாமே வந்துடும். இது டூ செவன்ட்டி, டென் ருபீஸ் தான் வந்து உங்களுக்கு எக்ஸலுக்கும் டூ எக்ஸலுக்கும் டபுள் எக்ஸலுக்கும் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். இதில் ரெண்டு கலர் இருக்குது. இது ஒரு கலர், இன்னொரு கலர் பார்த்திங்கன்னா இந்த கலர். இது வந்து இன்னொரு கலர் மேட்சிங்கில் வர்றது. இது வந்து double X L two seventy, side pocket overlock இருக்கிறது. நெக்ஸ்ட் கலெக்ஷன் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா டைட்டானிக் மாடல். ஸோ டைட்டானிக் மாடலில் ட்ரிபிள் எக்ஸல். நிறைய பேர் ட்ரிபிள் எக்ஸல் கேட்டிருக்கீங்க. ஸோ அதனால தான் ட்ரிபிள் எக்ஸல் கொண்டு வந்திருக்கோம். சைடு பாக்கெட் ஓவர்லாக் உள்ளது. இது சிங்கிள் கலர் உள்ளது தான். இந்த மாதிரி டபுள் கலர் மேட்சிங்கில் வரும். இந்த மாதிரி டிசைன் வந்து இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு கலர் இருக்குது. இது ப்ரைஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட் வரும். செகண்ட் கலர் வந்து இந்த கலரு, இந்த பிங்க் அண்டு இந்த மேட்சிங்கில் வர்றது. இதுவும் த்ரீ ஹண்ட்ரட் தான், டபுள் எக்ஸல். நெக்ஸ்ட் அதே டைட்டானிக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ் டபுள் எக்ஸல். டபுள் எக்ஸல்ல இது மெரூன் கலர். இது ஒரே கலராக தான் வரும். இதோட ப்ரைஸ் வந்து டூ ஃபிஃப்டி. இதுவும் சைடு பாக்கெட் ஓவர்லாக் எல்லாமே இருக்குது. இதில் இன்னொரு கலர் வந்து இந்த மெஜந்தா கிரீன், சரிங்களா? இதுவும் டபுள் எக்ஸல் தான். ப்ரைஸ் வந்து டூ ஃபிஃப்டி. யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப், என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இந்த இதில் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். வாட்ஸ்அப்புக்கு ஸ்க்ரீன்ஷாட் நீங்கள் உங்களுக்கு எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் ஷிப்பிங் வந்து ஆட் ஆகும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.